இசைஞானி அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய புதல்வி bhavadharani அவர்கள் அமரத்தன்மை அடைஞ்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்மால் முன்கூட்டியே கணித்திருக்கவும் முடியும். ஏன்னா அந்த மாதிரி தான் வந்து இந்த பவதாரணிங்கிற பெயரை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த பெயரினுடைய எண் வந்து 34ஆம் எண், அதாவது 7ஆம் எண்ணை உருவாக்கும். 3 + 4 7. அந்த 34ங்கிறது தான் அந்த மாதிரியான தனித்திறமைகளை எல்லாம் வந்து ஆசீர்வதிக்கும். ஒரு லாஜிக்கே இல்லாத சயின்ஸாக பார்க்குறத விட இதை ஒரு மேத்தமேட்டிக்கல் சயின்ஸாக நீங்கள் அணுகுனீங்கன்னா நிக்கோலா டெஸ்லா மாதிரியான விஞ்ஞானிகள் ஏன் வந்து எண்களை ஆராய்ந்தார்கள் அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். இந்த 2ஆம் எண்ணும் 7ஆம் எண்ணும் எண்கணித ரீதியாக எந்த கிரகத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இளைய தலைமுறையினர் இறப்பதை முதிய தலைமுறையினர் பார்க்க வைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இது இருக்க போகுது. Reflect Aanmeegam நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம்ம இந்த பகுதியில் பார்க்க போகிறது மிகவும் ஒரு துயரமான ஒரு விஷயம் சமீபத்தில் நடந்தது. அதை பற்றின விளக்கங்கள், நிறைய விஷயங்கள் பற்றி நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். இசைஞானி அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய புதல்வி bhavadharani அவர்கள் அமரத்தன்மை அடைஞ்சிருக்காங்க. bhavadharani அப்படின்னு அந்த சொல்லும் போதே அந்த மயில் போல அப்படிங்கிற அந்த அந்த குயிலின் குரல் வந்து நம்ம காதில் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. உண்மையிலே வந்து அவங்களுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு துயரமான சம்பவம் நிகழும்னு சொல்லி யாருமே கற்பனை கூட பண்ணி பார்த்துருக்க மாட்டாங்க. அவர்களுடைய ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் கூட இப்போ யூடியூப்ல பேசும்போது அவங்க சொல்லும்போது தான் தெரியுது, யாருக்குமே அந்த தகவல்கள் தெரியாமலே இருந்திருக்கு. ஏன் பவதாரணிக்கே கூட வந்து அந்த தகவல் தெரியாம இருந்திருக்கு. ஏன் இப்படி ஒரு துயரம் நிகழணும்? இதற்கு உண்மையிலேயே வந்து வேறு சில காரணங்கள் இருக்குதா? இப்போ மருத்துவ உலகில் ஒரு சில விஷயங்களை டீகோட் பண்றாங்க இல்லையா, அது போலவே ஒவ்வொரு துறை சார்ந்தும் அதை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும், அதை வந்து கணிக்க முடியும். நம்ம எண்கணித ரீதியாக நிறைய பதிவுகள் நம்மளுடைய சேனல்ல நம்ம நிறைய பேசியிருக்கோம். சென்ற முறை திரு விஜயகாந்த் அவருடைய இறப்பு பற்றி பேசும்போது கூட நிறைய தகவல்கள் நான் அதில் சொல்லியிருந்தேன். இப்போ bhavadharani அவங்களுடைய பிறந்த தேதியை எடுத்துக்கொண்ட பொழுது அது வந்து புதனுடைய ஆதிக்கத்தில் வருதுங்க. 23 2 + 3 5ஆம் எண். இந்த 5ஆம் எண் அப்படிங்கிறது வந்து வெரி ஹைலி டேலண்டட் பீப்புளை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு எண். அதோட வந்து ஒரு கிரியேட்டிவ் சார்ந்த துறையில் அவங்க ஜெயிப்பதற்கு மிகவும் காரணமாக அமைந்தது அவர்களுடைய பெயர் எண்ணும் கூட. இந்த பவதாரணிங்கிற பெயரை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த பெயரினுடைய எண் வந்து 34ஆம் எண், அதாவது 7ஆம் எண்ணை உருவாக்கும். 3 + 4 7.
நம்மளுடைய சேனல்லே கூட பற்றி பார்த்தீங்கன்னா, நம்ம ரெஃப்ளெக்ட் ஆன்மீகத்தில் செலிபிரிட்டிஸ் பற்றி அவங்களுடைய லைஃபு, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வச்சு டீகோட் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் நான் குறிப்பிட்டிருப்பேன். இந்த கிரியேட்டிவ் ஃபீல்டுக்கும் 7ஆம் எண்ணிற்கும் எந்த அளவுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறையவே பேசியிருந்திருப்போம். அது போலவே bhavadharani அவர்களை வந்து இந்த அளவுக்கு ஒரு சின்ன வயசுலேயே வந்து இந்த பார்ன் ப்ராடிஜிம்பாங்க, இசை ஞானியின் அந்த ஒரு ஜீன் வந்து இவங்களுக்கும் பரிபூர்ணமாக இருந்தது அப்படிங்கிறது அவங்களுடைய திறமை. அந்த இள வயதிலேயே அவங்க வந்து நேஷனல் அவார்டெல்லாம் வின் பண்ணாங்கங்கும் போதே அந்த குரலுக்கு எந்த அளவுக்கு ஒரு தனித்தன்மை இருந்துச்சுங்கிறதெல்லாம் பார்த்தோம். அந்த 34ங்கிறது தான் வந்து அது அந்த மாதிரியான தனித்திறமைகளை எல்லாம் வந்து ஆசீர்வதிக்கும். அதற்கான அதிர்வலைகள் வந்து அந்த எண்ணிற்கு உண்டு. இவங்களுடைய தேதியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுதுமே புதன்கிறது வந்து அறிவுக்கான கிரகம்ங்க. 23ங்கிறது 2 + 3 5ன்னு புரிஞ்சுக்கணும்னு சொன்னேன். இந்த 5 வந்து எண்கணித ரீதியாக புதனை குறிக்கும். ஒருவருடைய ஜாதகத்திலேயே புதன் கெட்டு போயிருந்துச்சுன்னா அவங்க வந்து அந்த அளவு எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு இருக்கும். ஆனால் புதன் நல்லா இருந்தால் தான் புத்திமானாக இருப்பாங்க அப்படின்னு இருக்கு. ஸோ இவங்களுடைய தேதியிலேயே அந்த அறிவுக்கான கிரகம்ங்கிறது ரொம்ப நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. எது வந்து ஒர்க் அவுட் ஆகாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு பக்கம் இவர்களுடைய திறமை, அவர்களுடைய தனித்துவம் எல்லாமே வந்து ரொம்ப நல்லபடியாக அமைஞ்சிருந்துச்சு. அவர்களுடைய பிறந்த தேதியின் கூட்டு எண்ணிற்கு வரும் பொழுது 23/7/1976ஆம் ஆண்டு பிறந்தவர் தான் வந்து bhavadharani அவர்கள். அவர்களுடைய பிறந்த தேதியின் கூட்டு எண், அதாவது ஒவ்வொரு தேதி அப்படியே பேப்பரில் எழுதிட்டு ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போட்டு வரக்கூடிய கூட்டுத்தொகையும் ஒன்னோட ஒன்று நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா 8ஆம் எண் வருவதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த 8ஆம் எண் அப்படிங்கிறது சனியின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. இந்த சனி அப்படிங்கிற கிரகமே பார்த்தீங்கன்னா ஒரு நீதி தேவன் மாதிரி நம்மளுடைய கர்மவினை சார்ந்த நிறைய விஷயங்களுக்கு வந்து அவர் வந்து உரிய பலாபலன்களை தருவார் அப்படிங்கிறது தான் வந்து ஜோதிட சாஸ்திரமே சொல்லுது. ஸோ இவர்களுடைய தேதியின் கூட்டு எண்ணில் வரக்கூடிய 8ஆம் எண் சம்பந்தப்பட்டிருக்கும் பொழுது இவர்களுடைய பெயர் எண் வந்து கண்டிப்பாக இந்த எண்ணில் அமையாமல் இருந்திருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது எண்ணியல் கூற்று. அது எண்கணித ரீதியாக யார் ஒருவர் வந்து பிறந்த தேதியின் அமைப்புல தேதியோ கூட்டு எண்ணோ 8ஆம் எண் இருக்கும் பொழுது இந்த 7ஆம் எண் வந்து சுத்தமாக பொருந்தாத தன்மையில இருக்குங்க. நிறைய சிக்கல்களை உண்டு பண்ணி விட்டுரும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 2ஆம் எண்ணும் 7ஆம் எண்ணும் எண்கணித ரீதியாக எந்த கிரகத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 2ங்கிறது வந்து சந்திரனுக்குரிய நெகட்டிவ் போலார்னா, 7ஆம் எண் அதே சந்திரனுக்குரிய பாசிட்டிவ் போலாரா நம்ம அதை எடுத்துக்கணும். ஸோ 2ம் 7ம் சந்திரனுடைய இரு பக்கங்கள் மாதிரி, நாணயத்தின் இரு பக்கங்கள் மாதிரி. ஸோ இந்த ஜோதிட சாஸ்திர ரீதியாக கூட நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, 8ஆம் எண்ணும் 7ஆம் எண்ணும் எந்த அளவுக்கு எண்களாக இல்லாம ஜோதிட சாஸ்திர ரீதியா பேசுறதுனால கிரகங்களாவே நான் சொல்றேன். கிரகங்கள் ரீதியாக சனி அப்படிங்கிற கிரகம் வந்து மற்ற கிரகங்களுக்கு 70-100% தண்டனை தராரு அல்லது பிரச்சனைகள் தராருன்னு வச்சுக்கோங்க. சந்திரனுக்கு மட்டும் ஒரு படி மேல போய் 120% பிரச்சனைகளை தருவாரு. அதனாலதான் எப்போதுமே பாத்தீங்கன்னா கடகத்துக்கு ஏழரை சனி வந்து ரொம்ப போட்டு படுத்தி எடுக்கும். கிட்டத்தட்ட வந்து அவங்கள வந்து ஒரு ஒரு மிஷினுக்குள்ளார போன கரும்பு மாதிரி தான் சக்கையாக்கி பிழிஞ்சிரும் அது. அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கும் கடகத்திற்கு சனி. காரணம் வந்து சனி கிரகம்ங்கிறது வந்து கடகத்திற்கு, அந்த கடகத்திற்குரிய சந்திரனை வந்து மிகவும் பெரிய அளவுல எதிர்க்கும், தண்டிக்கும். ஆனா அதே சமயத்துல சந்திரன் வந்து எந்த கிரகத்திற்கும் அதை வந்து எதிரி கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒவ்வொரு ராசியிலையுமே வந்து 2.5 நாட்கள் தாண்டி தாண்டி போயிட்டே இருப்பாரு. எல்லாருக்குமே அவர் வந்து அவர் நட்பு ரீதியாக இருந்தாலும் சனி கிரகம் வந்து சந்திரனை எதிரியாகவே நினைக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த 8ங்கிறத வந்து நான் வந்து சனின்னு சொல்றேன், 7ங்கிறத சந்திரன்னு சொல்றேன். bhavadharani அவர்களுடைய பெயரில் இருந்த 34ங்கிறது சந்திரனுக்குரிய இன்னொரு ஒரு பக்கம் மாதிரி 7ஆம் எண். அவர்களுடைய பிறந்த தேதியில் இருந்த கூட்டு எண் 8ங்கிறது வந்து சனி கிரகத்தை குறிக்கும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 2024 பற்றி நான் ஏற்கனவே நம்ம ரெஃப்ளெக்ட் ஆன்மீகத்தில் பேசியிருந்தேன். இந்த 2024 வந்து 8ஆம் எண்ணிற்குரிய சனி கிரகத்துல தான் வந்து இந்த ஆண்டே பிறந்திருக்கு. இந்த ஆண்டு எந்த அளவுக்கான தன்மைகள் வாய்ந்தது, என்னென்ன சிக்கல்களை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத நம்ம ரெஃப்ளெக்ட் ஆன்மீகத்தில் நான் சொல்லியிருந்தது. என்னுடைய கணிப்பாக நான் அந்த பாபா வாங்கா பற்றி பேசும்போது என்னுடைய கணிப்பாக நான் சொல்லியிருந்த விஷயங்கள்ல இந்த வார்த்தையை நான் குறிப்பிட்டிருந்தேன். முதல் நாள் நம்ம சாதாரணமாக இருந்திருப்போம், அடுத்த நாள் ஏந்திரிச்சு பார்க்கும்போது இந்த நபர் இறந்து விட்டார் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படும் போது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து ஒன் பை ஒன்னா இந்த ஆண்டினுடைய தன்மைகள்ங்கிறது வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இளைய தலைமுறையினர் இறப்பதை முதிய தலைமுறையினர் பார்க்க வைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இது இருக்க போகுது அப்படிங்கிறத நான் அந்த பதிவில் சொல்லியிருந்தேன். bhavadharani அவர்களுடைய விஷயத்துல நம்ம இதை எதிரே பார்க்கல, இது வந்து இவ்வளவு சீக்கிரம் அவர்களுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு துயரம் நிகழும்ங்கிறது. ஆனால் ஒரு பக்கம் வந்து அவர்களுடைய குடும்பத்து இளவரசியாக முடிசூடா ராணியாக அவங்க வச்சிருந்தாங்க திரு இளையராஜா அவர்கள். அவர்களுடைய குடும்ப வாரிசுகள்லேயே இவங்களுக்கு தான் வந்து மிகவும் அளவு கடந்த பாசத்தை அளித்திருந்தார் திரு இளையராஜா அவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த அவர்களுடைய சகோதரர்கள் தன்னுடைய சகோதரியின் மீது எந்த அளவுக்கு அளவு கடந்த பாசம் வச்சிருந்தாங்க. அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய சித்தப்பா குடும்பத்தினர் திரு வெங்கட் பிரபு அவர்களாகட்டும், பிரேம்ஜி அவர்களாகட்டும், இவங்க எல்லாருமே கூட வந்து அவங்கள வந்து எந்த அளவுக்கு ஒரு உயரத்துல வச்சிருந்தாங்க அப்படின்னு அவங்க எல்லாருக்கும் ஒரு தாங்க முடியாத ஒரு மனபாரத்தை இந்த ஆண்டு கொடுத்துட்டு போயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. அதுவும் அவர்களுடைய பிறந்த தேதியின் கூட்டு எண்ணில் வந்த அந்த 8ஆம் எண்ணிற்குரிய இந்த ஆண்டு இந்த துயரம் வந்து அவங்களுக்கு வந்து நிகழ்ந்துருச்சு. இது எல்லாத்தையும் வந்து நம்மால் முன்கூட்டியே கணித்திருக்கவும் முடியும். ஏன்னா அந்த மாதிரி தான் வந்து எண்கள் வந்து வேலை செய்யும். அதனுடைய கணக்குங்கிறது வந்து மிக துல்லியமாக நடக்கும். இப்போ சமீபத்தில் கூட திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு மேடையில் பேசும்போது சொன்னாங்க, 26 வந்து எந்த அளவுக்கு 8ஆம் எண் வந்து தனக்கு வந்து ஒத்து வராது, அதை பார்த்து ரொம்ப வந்து நான் அஞ்சுவேன், மற்றவர்கள் எப்படி நினைத்தாலும் சரி 8ஆம் எண் வந்து எனக்கு சுத்தமாக வேண்டவே வேண்டான்னு தவிர்ப்பேன் அப்படின்னு ஒரு மேடை பேச்சில் அவங்க சொல்கிறாங்க. திரு விஜயகாந்த் அவர்களே அந்த தேதியில் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணுங்கும் போது கூட வந்து அவ்வளோ யோசித்ததாக சொன்னாங்க. ஸோ இந்த எண்களுக்கு வந்து நிறைய அதனுடைய கணக்குகள்ங்கிறது வந்து மிக துல்லியமாக நடக்குது. அதனால தான் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதை நீங்கள் வந்து ஒரு பிற்போக்கான ஒரு லாஜிக்கே இல்லாத சயின்ஸாக பார்க்குறத விட இதை ஒரு மேத்தமேட்டிக்கல் சயின்ஸாக நீங்கள் அணுகுனீங்கன்னா நிக்கோலா டெஸ்லா மாதிரியான விஞ்ஞானிகள் ஏன் வந்து எண்களை ஆராய்ந்தார்கள் அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். 3, 6, 9 பற்றியெல்லாம் அவர்கள் பெரிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க இந்த பிரபஞ்சத்தின் திறவுகோலே எண்களுக்குள்ளார இருக்குங்கிறத கண்டறிந்து சொன்ன ஐசக் நியூட்டனுக்கு இணையான ஒரு எடிசனுக்கு இணையான ஒரு விஞ்ஞானியாக இருந்தவர் தான் நிக்கோலா டெஸ்லா அவர்கள். ஸோ இப்போ bhavadharani அவர்களுடைய தேதியின் அம்சத்திலையும் சரி, கூட்டு எண்ணின் அம்சத்திலையும் சரி, இந்த பெயர் எண் ஒரு பக்கம் பொருந்தலை. அதே சமயத்தில் அவங்களுக்கு நிறைய அங்கீகாரத்தை கொடுத்தது. அவர்களுக்கு வந்து அந்த ஒரு கிரியேட்டிவ் ஃபீல்டில் அவர்களுக்கு மிகப்பெரிய உயரத்தை எட்டக்கூடிய ஒரு வளர்ச்சியெல்லாம் கொடுத்தது. ஆனால் அந்த பிறந்த தேதியின் கூட்டு எண்ணிற்கு இந்த பெயர் எண் ஒரு பக்கம் சரியாக அமையலை. நேரம் வந்து மிக சரியில்லாத காலகட்டமான இந்த 2024 அவர்களை முழுமையாக அவங்கள சாச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்து ஒரு எண்கணித ரீதியான ஒரு அனாலிசிஸ் மட்டுமே. மற்றபடி அவர்களுடைய குடும்பத்திற்கு எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் அவர்களை தேற்ற முடியாத ஒரு இழப்பு தான். இறைவன் மட்டுமே அவர்களுக்கு துணை நிற்க முடியும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.